அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கத்துக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குங்க. எதுக்காக தெரியுங்களா? யூடியூப்ல வந்து ஆபாச வீடியோக்கள், ஆபாச கண்டென்ட் வீடியோக்களை பதிவேற்றப்படுவதை தடுப்பதற்கு நீங்கள் ஏதாவது உடனே செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் தான், அந்த அறிவிப்பு தான் மத்திய அரசாங்கத்துக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்முடைய இந்திய கலாச்சார பண்பாட்டுக்கு கேடு விளைவிக்கின்ற அது மாதிரியான ஆபாச வீடியோக்கள் இருக்கின்ற காரணத்தால் இதை அறிந்த நம்முடைய உச்ச நீதிமன்றம் இந்த நோட்டீஸை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பித்திருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது இது மிகவும் வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. மத்திய அரசாங்கம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. அதனால மத்திய அரசாங்கம் இதுக்கு முனைப்பு காட்டு என்று நான் நம்புகிறேன். ஏன்னா என்னை போன்றவர்கள்லாம் ச- சமுதாய சீர்கேடு இப்படிலாம் வருதேன்னு எத்தனை முறை நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் யார் கண்டுக்க போறாங்க? ஆனால் இப்போ சொல்லியிருப்பது சுப்ரீம் கோர்ட்டு, உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பதனால நிச்சயமாக இதற்கு மத்திய அரசாங்கம் செவிசாய்ச்சு நம்முடைய பண்பாட்டையும் ந- நாகரிகத்தையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் அது காப்பாற்றுவதற்கு அது முனைப்பு காட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க இந்த காலம். அவ்வளோ மோசமாக ஆபாச வீடியோக்களை போடுறதுனால லட்சக்கணக்கான ஃபாலோவர், லட்சக்கணக்கான வியூஸ், லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபரில் இது வந்து குவிர்த பார்த்துட்டு அவங்களும் லட்சக்கணக்கான பணத்தையும் சம்பாதிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நாளையோட ரெண்டு வருஷம் முடிய போகுது என்னுடைய யூடியூப் ஆரம்பித்து. வெறும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு சப்ஸ்கிரைபர் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. என்னுடைய கல்வி சார்ந்த, என்னுடைய கலை சார்ந்த விஷயங்களை தான் சமூகத்துக்கு ஒரு பொறுப்பாக நான் என்னுடைய கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கேன். ஆனால் எத்தனை பேர் பார்க்குறாங்க? இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில், நாளோட ரெண்டு வருஷம் முடியப்போகுது, மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது வியூஸ் தாங்க டோட்டலாகவே போயிருக்கு. இந்த ஆபாச வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரை நிமிஷம் வீடியோ தான் இருக்கு அல்லது ஒரு நிமிஷம் வீடியோ தான் இருக்கு. லட்சக்கணக்கான வியூஸ் போகும், லட்சக்கணக்கான ஷேரு, லட்சக்கணக்கான லைக் இதெல்லாம் விழுந்து அவங்கள வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்ற ஒரு சீர்கேடை பார்த்த உச்சநீதிமன்றம் தான் இது மாதிரியான ஒரு நோட்டீஸை கொடுத்திருப்பதாக நான் கருதுகிறேன். நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சமுதாய சீர்கேடுகளை வந்து செய்து வந்து நிறைய வந்து போயிடுது, பிரபலமாயிடுது. ஆனால் நீங்கள் சமூக சிந்தனையோடு நம்ம சொல்லுகின்ற கருத்துக்கள்ல வந்து போய் சேரவில்லை என்பது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிற காரணத்தினால் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த அறிவிப்பு, அந்த நோட்டீஸு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்ததாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.